பண்ணுற ஒரு ஈவெண்ட். உங்களோட ஹை ஸ்கூலர்ஸோட பேரண்ட்ஸ் தான் வரணும்னு கிடையாது. எலிமெண்ட்ரிலேருந்தே வந்து நீங்கள் வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். அவ்வளோ அழகாக வந்து டாபிக்ஸ் வந்து இப்போ வந்து நம்ம கூட்டிகிட்டு வந்து நம்ம பண்ணுறோம் காலேஜ் பிளானிங் எல்லா வருஷமும். ஸோ அது இந்த வருஷமும் மார்ச்சில் நடக்கும். அது இல்லாமல் ஒன் டே செமினார் நடக்கும் அப்படின்றத பிளான் பண்ணியிருக்கோம். லைக் ஃபினான்ஷியல் பிளானிங், இன்சூரன்ஸ், இதுக்கெல்லாம் வந்து ஒன் டே ஒர்க் ஷாப் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. ஸோ அது வந்து மார்ச்சில் பண்ணலான்னு. சித்திரை விழா ஏப்ரலில் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு அதுவும் ஒன் ஆஃப் the Tamil மன்றத்தில் ரொம்ப நல்லா பண்ணுற ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து கல்ச்சுரல் ஈவெண்ட் இப்போது நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அது அதை சித்திரை விழாவும் நம்ம வந்து ஏப்ரலில் வரும். அப்புறம் டவுன் ஹால் மீட்டிங் வந்து நிறையா வந்து ஜென்ரல் பாடி மீட்டிங் வந்து ரொம்ப டைம் பத்தலை, நடுவில் வேணும்னு நிறைய பேர் கேட்ட ஒரு ஹை இது ரிக்வஸ்ட்னால மேலே வந்து அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். So town hall meeting news லெட்டர்ஸில் update பண்ணுறோம். ஒன்ஸ் நாங்கள் டிசைட் பண்ணி டேட்டை பண்ணோன்னே ப்ளீஸ் வாட்ச் அவுட். கண்டிப்பாக இருக்குங்க இந்த வருஷம் மேலே. உமன்ஸ் டே பிக்னிக் எல்லா வருஷமும் நம்ம பார்பிக்யூ பண்ணுவோம். ஸோ விமென் நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஏதாவது க்ரியேட்டிவ் ஐடியாஸ், கேம்ஸு ஆர் எப்படி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா விபி கல்ச்சுரல் இந்துமதி காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம். அதே மாதிரி எல்லா ஈவெண்ட்ஸ்க்கும், not only women's டேக்கு, எல்லா ஈவெண்ட்ஸ்க்கும் உங்களுக்கு ஏதாவது தாட் ப்ராசஸ் இருந்து புதுசாக கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக.